ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். கடன் பிரச்சனையால் வாழ்க்கையை நிலை குலைய வைக்கும் முடக்கு ராசி, முடக்கு நட்சத்திரம். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா, ஜாதகத்தில் ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கும். அதுவும் திடீர்னு அந்த பிரச்சனை வரப்ப அந்த ஜாதகர் வந்து அதை சமாளிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப திணற வேண்டிய நிலைக்கு இருக்கும். திணறாருன்னா அதை விட அதை எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அந்த பிரச்சனை பெருசாகி அவர் வாழ்க்கையை முடக்கக்கூடிய நிலைக்கு வந்துடும். அவர் வாழ்க்கை அதை விட்டு தாண்டவே முடியாது. அவர் அந்த பிரச்சனையிலே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருப்பார். அந்த பிரச்சனையை அவரால் ஃபேஸ் பண்ணவே முடியாது. அதை தீர்க்கிறது எப்படி அப்படிங்கிற விஷயமும் அவருக்கு புரியாது. அப்படி ஒரு பிரச்சனையை தரக்கூடிய தரக்கூடியது தான் இந்த முடக்கு ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது. ராசி முடக்கு, அதே போல் அந்த நட்சத்திர முடக்கு. இப்படி இந்த ராசி நட்சத்திரம் முடங்கிருச்சுன்னா அது ஜாதகத்தில் எந்த விளைவை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக ஏதாவது ஒன்று ஒருத்தருக்கு வந்து இப்போ கையில் ஏதோ ஒன்று ஒட்டிடுச்சுன்னா அந்த கையில் இருந்து அதை பிரிக்க முடியாத அளவுக்கு அதோட பலமாக வந்து ஒட்டியிருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒட்டியிருக்குன்னா அவர் என்னமோ நிறைய பிரச்சனை அதை எப்படியாவது அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் அந்த முயற்சி பண்ண பண்ணாலும் அதில் தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணால் ரிமூவ் ரிமூவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நிலையை உருவாக்குறது தான் இந்த முடக்கு ராசி நட்சத்திரம் அப்படிங்கிறது. இது வந்து எப்படி வருது அப்படின்னா, ஒவ்வொருடைய ஒவ்வொருத்தருடைய பிறப்புல எப்படி ஒவ்வொருக்கு ஜாதகம்னு ஒன்று இருக்கோ, அதே போல் அந்த பிறப்பை தரக்கூடிய கிரக நிலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அமைஞ்சிருக்கும். இது வந்து எப்படின்னா, அந்த கிரக நிலைகளை வச்சு தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டதெல்லாம் நடக்குது. அந்த நல்லது நடக்கிற விஷயங்கள் அவ்வளோ தெரியாது. ஆனால் இந்த கெட்டது நடக்கிற விஷயங்கள் எப்படின்னா, முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய, அதாவது தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சாபம் மாதிரி இருக்கிறது. இப்போ ஒவ்வொரு தலைமுறையாக அது வந்து தொட்டுக்கிட்டே வரும். அந்த தலைமுறை சாபத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த முடக்கு ராசி நட்சத்திரங்கிறது. அதனால இதை நம்ம ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா, சூரியனை வச்சு தான் கண்டுபிடிக்கிறோம். இந்த சூரியனை எதுக்கு நம்ம சூரியனை வச்சு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, சூரியன் தான் ஆத்மா காரகன்னு சொல்றது. அது ஒரு மனிதன் வந்து இறந்துட்டான்னா அந்த மனிதன் உடல் அழிஞ்சிரும், ஆனா ஆத்மா அழியவே அழியாது. அதனால சூரியனுக்கு வந்து ஆத்மா காரகன்னு பேரு. ஆத்மா வந்து ஒவ்வொரு ஜென்மமா பல ஜென்மங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கும். உடல் மாறும், உருவம் மாறும், ஆனா ஆத்மா வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த ஆத்மா தான் தவறு செய்த தவறுக்கு தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும். அது எந்த உடல்ல எந்த உருவத்துல பிறந்திருந்தாலும், எந்த பேர்ல எந்த வீட்டில் எந்த ஊர்ல பிறந்தாலும் அது முன் ஜென்மத்துல செய்யக்கூடிய அந்த தீவினைக்கு தகுந்த தண்டனையை ஒவ்வொரு பிறவிலையும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிறோம் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த கஷ்டம்தான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்குது லைஃப்பில். அப்படி ஒரு நெருக்கடியை கொடுக்கறத கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, அந்த ஜாதகத்தில் சூரியன் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கோ அதை வச்சு. இப்போ சூரியன் ஒருத்தருக்கு எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசியில அது ஒரு நட்சத்திரத்துல இருக்கும். அந்த நட்சத்திரம் எந்த சாரம் வாங்கியிருக்கோ, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஏதோ ஒரு நட்சத்திரத்துல தான் சூரியன் இருப்பார். அந்த சூரியன்ல இருந்து மூல நட்சத்திரம் வரையும் எண்ணி வரணும். மூல நட்சத்திரம் வரையும் எண்ணி வந்தா அப்ப வந்து அந்த எண்ணிக்கையை கூ பார்க்கணும், எத்தனை எண்ணிக்கை வருதுன்னு. இப்போ மூல நட்சத்திரத்திலிருந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா சூரியன் வந்து துலாம் ராசியில இருக்காரு, துலாம்ல சுவாதியில இருக்காரு அப்படின்னா அங்கே இருந்து மூல நட்சத்திரத்து வரையும் என்னன்னா அஞ்சு நட்சத்திரம் வரும். அப்ப அந்த ஐந்தை வந்து அதுக்கு அடுத்து இப்போ மூலத்துக்கு அடுத்து பூராட நட்சத்திரம், அந்த பூராடத்துலேருந்து எண்ணி பார்க்கணும். இப்போ அதுலேருந்து எண்ணி பார்க்கும்போது அதே ஐந்து எண்ணி பார்த்தோம்னா சதய நட்சத்திரம் வரும். இப்போ சதய நட்சத்திரம் தான் அவருக்கு வந்து முடக்கு நட்சத்திரம். அப்போ சதய நட்சத்திரம் எங்கே இருக்குது? கும்பராசியில் இருக்குது. அப்போ அந்த கும்பராசி ஃபுல்லாக வந்து முடக்காயிரும். அது மட்டும் இல்லை, கும்பராசி யாரோட அதிபதினா சனி பகவானோட அதிபதி. அவருக்கு இன்னொரு வீடு இருக்கு, மகரம். அந்த மகரமும் கும்பமுமே முடக்கு ராசியாயிரும். ஏன்னா அந்த சனி பகவானோட வீட்டுக்குள்ளதான் அந்த முடக்கு நட்சத்திரம் இருக்கு. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அந்த முடக்கு ராசின்னா அந்த முடக்கு தான், அந்த ராசி தான் நினைக்கிறாங்க. அந்த அதிபதியோட வீடு எப்பவுமே வந்து சூரியன் சந்திரனை தவிர மீதி எல்லாருக்குமே ரெண்டு வீடு இருக்கும். அந்த ரெண்டு வீடுமே முடக்கு ராசியாயிரும்.
அதே போல் அந்த நட்சத்திரம், இப்போ சதய நட்சத்திரம் சொன்னல, அந்த சதய நட்சத்திரம் எப்படி அப்படின்னா, அந்த சதய நட்சத்திரங்கிறது ராகுவோட நட்சத்திரம். அப்போ ராகுவோட நட்சத்திரம்லாம் எங்கே இருக்கும்? மிதுனத்தில் திருவாதிரை, துலாத்தில் சுவாதி, அதே கும்பத்தில் சதயம். இப்போ இந்த மூணு நட்சத்திரத்தில் எந்தெந்த கிரகம் வந்து இருக்கோ, இருந்ததுன்னா அந்த கிரகம் எல்லாம் அடி வாங்கிரும். இப்போ ஒருத்தருக்கு சூரியன் போய் அந்த திருவாதிரையிலையோ சுவாதியிலையோ சதயத்திலேயோ இருந்து அந்த சூரியன் வந்து லக்னத்துக்கு எந்த வீடாக வருதோ, இப்போ சூரியன் நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரத்தில் இருந்தது இருந்துட்டா சூரியன் வந்து எந்த வீட்டுக்கு அதிபதியாக வராரோ, லக்னத்துக்கு இப்போ ரெண்டாம் வீட்டு அதிபதியா, லக்னாதிபதியா, மூணாம் அதிபதியா, இப்படி பன்னெண்டு வீட்டுக்கு எந்த அதிபதியா வராரோ அந்த வீடும் முடக்கமாயிரும். அதுல இப்படி முடக்கம்ங்கிறது ஆயிருக்க அந்த திசா புத்தி வரும்போது அவர் அப்படியே புரட்டி போட்டுரும். அவருடைய வாழ்க்கை வந்து மிக தவிச்சு போயிடுவார், ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். இப்போ ஒருத்தருக்கு கடன் பிரச்சனையால வந்து இந்த வாழ்க்கையே நிலைக்குலைய வைக்கிறது முடக்கு ராசி அப்படிங்கிறது இந்த பதிவுல நான் சொல்லியிருக்கேன். இது வந்து நான் தலைப்புக்காக கொண்டு வந்தது. கடன்கிற ஒரு பிரச்சனை மட்டும் வராது, திருமணங்கிறதுல ஒரு சிக்கலை கொடுக்கும். சொந்த ஊர், இடம், இந்த மாதிரி சொந்த ஊர்லேயே பெரிய பிரச்சனையை கொடுக்கறது. அப்புறம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிப்புல பெருசாக கொடுத்துரும். இப்படி குடும்ப சொந்த குடும்பத்தில் பல பிரச்சனைகளை கொடுக்கும். சொத்து சுகங்கள் மிக பெரிய அளவுக்கு பெரிய அழிவு, பெரிய அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடியது இந்த முடக்கு ராசியும் முடக்கு நட்சத்திரமும். இந்த அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து வாழ்க்கையில் ஒருத்தருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கடன் பிரச்சனையால் வரும்போது பல சிக்கல்கள் கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கடன் வந்து தொழில் செய்யணும், வியாபாரம் செய்யணும்னு கடன் போய் வாங்கினாங்கன்னா இந்த ந ஆறாம் வீடு வந்து ஆறாம் அதிபதியோ ஆறாம் வீடோ உங்களுக்கு முடக்கு ராசி நட்சத்திரத்துக்குள்ள மாட்டிருச்சுன்னா தொடஞ்சோம், அவ்வளோதான். மிகப்பெரிய அளவுக்கு கடனை உருவாக்கிரும். தொழில் வியாபாரம் என்ன பண்ணாலும் நடக்காது, பெரிய கடனை உருவாக்கும். எப்படி சுற்றி சுற்றி வந்தாலும் கடனை கட்ட முடியாது. அதனால பின்விளைவுகள்லாம் பயங்கரமாக நடக்க ஆரம்பிக்கும். அதில் இன்னொரு சிக்கலான ஒரு பிரச்சனையும் கொடுக்கும். சில பேருக்கு வந்து இந்த ஆறாம் இடம் முடக்கு அப்படிங்கையில கோர்ட்டு அந்த மாதிரி போலீஸ் பிரச்சனை, இப்படி எதிரிகள், இந்த மாதிரிலாம் உருவாகி வாழ்க்கையில் ஒரு நிலை குலைய வைக்கும், பெரிய சிக்கல்களை கொடுத்துருது. இவ்வளவு பிரச்சனை தரக்கூடிய இந்த முடக்கு ராசி நட்சத்திரத்தை நம்ம ஜாதகம் பார்க்கும்போது மிக கவனமாக பார்க்கணும். இந்த முடக்கு ராசி நட்சத்திரத்தில் உள்ள பிரச்சனை வந்து ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த திசா புத்தியை பார்க்கணும். அந்த திசா புத்தி வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரிய வாழ்க்கையில் பின் அதாவது பின்னடைவுன்னு சொல்கிறத விட வாழ்க்கையை நிலைகுலைய வைக்கும். இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக ஜாதகத்தை பார்க்கணும். முடக்கு ராசி நட்சத்திரத்தை வந்து தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து கஷ்டத்தை கொடுத்துரும். சூரியன் வந்து முடக்குல வந்து மாட்டினாலே வருமானம் இருக்காது. வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு நிலையற்றதாக போயிடும். அதே போல் வ வருமானம் வர மாதிரி இருக்கும், ஆனால் அது நிலைக்காமே போயிட்டுருக்கும். சொந்த ஊரில் பூர்வீகத்தில் தலைக்குனிவை ஏற்படுத்தும், கஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் சூரியன்கையில் முடக்காகும்போது தந்தையோட உதவி இருக்காது, தந்தையால் எந்த பிரயோஜனமும் இருக்காது, அப்படிலாம் பிரச்சனையை கொடுக்கும். இப்போ ஒரு ஒருத்தருக்கு வந்து சந்திரன் முடக்காயிடுச்சு அப்படின்னா அவருக்கு சொந்த வீடு இருக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா மன நிம்மதியே இருக்காது. மனதை மன அளவில் ஒரு பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டு இருப்பார். தாயோட தாயினால் அவருக்கு பல கஷ்டங்கள் வந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் பயணங்களில் பெரிய சிக்கல்கள் உருவாகும். இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம சொல்லலாம். செவ்வாய், இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதன், இப்படி ஒவ்வொரு குரு, இது ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இந்த முடக்கு ராசி நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு சரியான தீர்வாக அதுக்குள்ள கோயில் இருக்கு. ஒவ்வொரு ஜாதகருக்கும் இந்த ஜாதகம் பார்க்கும்போது எந்த கோயிலுக்கு போனால் இவருடைய முடக்கு உடைப்படும், முடக்கு உடைப்பட்டாதான் இவரோட லைஃப்பில் பிரச்சனைகள் வந்து விடுபடுவார். சில பேருக்கு திருமணம் முடக்கில் இருக்கும், அவங்களுக்கு திருமணம் நடந்துரும், ஆனால் திருமண வாழ்க்கை சரியில்லாமல் போயிடும். எத்தனை திருமணம் பண்ணாலும் அவருக்கு திருமண வாழ்க்கை நிலைக்காது. அதே போல் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் முடக்காயிருச்சுன்னா அவர் என்ன தொழில் பண்ணி எப்படி வேலைக்கு போனாலும் என்ன பண்ணாலும் அவரால் ஒரு முன்னேற்றத்துக்கே வர முடியாது. அதே போல் நாலாம் இடம் முடக்காயிருச்சு அப்படின்னா அவருக்கு வீடு வாசல் வாகனம் எதுவுமே அமையாது. எல்லாத்துலேயும் ரொம்ப அவமானப்படுவார், கஷ்டப்படுவார். இப்படி முடக்கம் வந்து சரியாக வந்து அதை கண்டுபிடிச்சு அந்த முடக்கு கோயில்களுக்கு போய் அந்த வழிபாடை அவங்க கரெக்டாக பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து விலகிடலாம். இப்போ இதில் வந்து நான் கடன் பிரச்சனையால் அப்படிங்கிறதுக்கு கொடுத்துருக்கேன். ஏற்கனவே என்னுடைய இந்த சேனலில் வீடியோ போடும்போது கடன் பிரச்சனைக்கு கடன் குறையிறதுக்கு சின்ன சின்ன ரெமெடியாக கொடுத்துருக்கேன். அதெல்லாம் எப்படின்னா உடனடியாக அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும். அப்போதைக்கு உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விலகுவீங்க. ஆனால் இந்த முடக்கு ராசி நட்சத்திரத்தை பார்க்கலன்னா, பார்த்து சரி பண்ணுறேன்னா வாழ்க்கை முழுதும் இது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே நான் போ இந்த சேனலில் வந்து கடனை பற்றி பேசி போட்டிருக்கேன். ஏகப்பட்ட வியூஸு, நிறைய பேர் பார்த்துருக்காங்க. எல்லாரும் அது பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது வந்து ஒரு காயம் பட்டதுன்னா அந்த காயத்துக்கு மருந்து தான். அது மருந்து போட்டால் அது அப்போதைக்கு சரியாயிரும். ஆனால் உள்ளுக்குள்ளே அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வேரோட சரி பண்ணுறது தான் இந்த முடக்கு ராசி நட்சத்திரத்தை வச்சு இந்த ஒவ்வொரு ஜாதகருக்கும் இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வெளியேறதுக்கான வழி. அதுக்கு தான் வந்து முடக்கு ஜாதகம் பார்த்துக்கணும். ஜாதகம் பார்த்து அதில் வந்து முடக்கு ராசி நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சி எந்த ஊரில் ஓ யா எந்த ஜாதகருக்கு எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு அவசியம் எவ்வளோ தூரம் இருந்தாலும் போயிட்டு வந்துடணும். போயிட்டு அங்கே போய் வழிபாடு செய்யும்போது அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து முழுவதுமாக விடுபடுவாங்க. இல்லைன்னா வாழ்க்கை முழுதும் அதுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருப்பாங்க. புரியாத புதிராகவே இருக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.